Hi friends, நம்ம இன்னைக்கு எந்த மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா துத்தி கீரையை பற்றி, அதோட மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த துத்தி கீரையை நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து எப்படி தீரும் அதை பற்றி பார்க்கலாம். ஆஸ்பத்திரிக்கே போகாமல் நம்ம எந்த ஒரு மெடிசனுமே சாப்பிடாம அந்த துத்திக்கீரையை வச்சு நம்ம சமைச்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புல இருக்கிற நோய்கள் வந்து குணமாகுங்க. ரத்த மூலம், வெளி மூலம், உள் மூலம், அந்த மாதிரி மூல பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும். அதே மாதிரி குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சரியாயிரும். உடலில் ஹீட்டு இருக்கிறவங்க இந்த துத்திக்கீரையை சமைச்சு சாப்பிடும்போது உடல் ஹீட்டுமே குறைஞ்சிரும். வாங்க போயிட்டு நம்ம துத்திக்கீரை செடியை பார்ப்போம். இங்கே பாருங்கள், இதையும் துத்திக்கீரை. இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தோட வேலி கரையில் இருக்குது. இது வந்து தண்ணி இந்த இடத்துல பாஞ்சிட்டே இருக்கிறதுனால இந்த செடி வந்து எப்பயுமே நல்லா செழிப்பாக இருக்கும். இதோட செடியோட இலை பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். பருத்தியோட இலை மாதிரி ஹார்ட் வடிவத்தில் இருக்கும். இந்த ஓரத்தில் வந்து லைட்டாக அப்படியே இந்த மாதிரி நெழுவு நெழுவாக இருக்கும். இந்த காய் வந்து துத்தியோட காய் இப்படி இருக்கும். அந்த மஞ்சள் கலர் பூ, இது மொட்டு பூவாக இருக்குது. பூக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் விரிசிஞ்சு நல்ல பூவாக வரும். இதை வச்சு சின்ன வயசில் நாக்கில் வச்சு விளையாடுவோம், அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இப்போ இந்த துத்திக்கீரைகளை நம்ம நல்ல கீரையாக பார்த்து பறிச்சுக்குவோம். கொழுந்து கீரைகளாக பறிச்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா இது நல்லாவே இருக்குது. எல்லா கீரையுமே தண்ணி பாஞ்சிருக்கிறதுனால நல்லா இருக்குதுங்க. இதே மாதிரி கீரைகள் உங்கள் பகுதியில் இருந்தாலும் நீங்கள் பறித்து சமைச்சு சாப்பிடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம தேவையான அளவு துத்தி கீரைகளை பறித்து முடிச்சிட்டோம். இப்போ வாங்க போய் நம்ம சமைக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி தோட்டம் தான் இது. இதை போயிட்டு உள்ள தென்னை போட்டிருக்கோம். நம்ம தக்காளி ரெண்டு பறிச்சுக்குவோம். நம்ம இந்த கீரைக்கு தேவையான தக்காளியை ரெண்டு பறிச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், நம்ம இந்த துத்தி இலைகளை ஒவ்வொரு இலையாக எடுத்து அதில் இருக்கிற தூசி ஏதாவது பூச்சி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணிக்கிடுவோம். நல்லா க்ளீன் பண்ணிக்கிறணும். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம குழம்பு செய்யலாம். பாருங்கள், நம்ம அலசி முடிச்சிட்டோம் கீரைகளை. நம்ம போய்க்கலாம்.
இப்போ நம்ம கீரையை அலசி வச்சுருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பு பற்ற வச்சு பாசி பயிரை நம்ம வறுத்து வேக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ இந்த பாசி பயிரை நம்ம கழுவி உலர வச்சுருந்தோம். இப்போ அந்த பாசி பயிரை உள்ளே போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம இந்த மண் சட்டியில் இந்த அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். ஊற்றி வச்சுட்டு அடுப்பில் கொஞ்சம் நேரம் காய வச்சுருவோம். இது காஞ்சிட்ருக்கட்டும். நம்ம இந்த பயிரை நுணுக்கிட்டு வருவோம். இந்த பயிர்களை இப்போ நம்ம அம்மியில் நுணுக்கிக்குவோம். ஆறின பிறகு நம்ம ஊற்றி வச்ச தண்ணி நல்லா சூடேறி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நுணுக்கி வச்ச பருப்பை உள்ளே சேர்த்துக்குவோம். நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்குவோம். இப்போ நம்ம இந்த துத்தி கீரைகளை நறுக்கிக்கிடுவோம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு அடுக்கடுக்காக எடுத்து வச்சுட்டு இப்படி மடித்து இந்த மாதிரி அறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நேராக அறுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கீரைகள் எல்லாத்தையுமே அலசி முடிச்சுட்டு அறுத்து வச்சுருக்கோம். பருப்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள், நம்ம போட்ட பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருக்கும் போது நம்ம இந்த கீரைகளை அள்ளி உள்ளே வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த துத்தி கீரைகளை அள்ளி உள்ளே வச்சுருக்கோம். அதை அப்படியே பெரட்டி விடுவோம். கீரை அடியிலையும் பருப்பு மேலே வர்ற மாதிரி பெரட்டி விட்டுட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சம் நேரம் வெந்துட்டுருக்கட்டும்.
பாருங்கள், நம்ம கீரை வெந்துருச்சான்னு பார்ப்போம். கீரையும் பருப்பும் எந்த ஒரு மாதிரி வெந்திருக்குன்னு கிண்டி பார்ப்போம். நல்லா வெந்துருச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. சப்பாத்தி, இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே வந்து ஊற்றி தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். தேவையான அளவு உள்ள உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இந்த கீரையோட இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். கடாய் காஞ்சிருச்சு. கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் உள்ளே சேர்த்துக்கலாம். பூண்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும். பொன்னிறவாக நல்லா செவக்கட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம், பூண்டு, மிளகாயெல்லாம் பொன்னிறமாக செவந்துடுச்சு. இப்போ நம்ம சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூன் வந்து உள்ளே சேர்த்துக்குவோம். சேர்த்து லைட்டாக வதக்கின உடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து கருகி போயிடும். அதனால் சீக்கிரமாக கருவேப்பிலையை உள்ளே சேர்த்து கிளறிக்கிடுவோம். இப்போ நம்ம வெட்டி வச்சா அந்த 2 தக்காளியை உள்ளே சேர்த்துக்குவோம். தக்காளி நல்லா மசியும் திண்டியும் வேகட்டும். பாருங்கள், நல்லா தக்காளி இதெல்லாம் மசிஞ்சிருச்சு. இப்போ அந்த பருப்பும் கீரையும் தூக்கி நம்ம இதுக்குள்ளேயே ஊற்றிக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு சூப்பரான ஒரு மூல நோயை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான துத்திக்கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடுவோம். வாங்க நம்ம இலையை அறுத்துக்குவோம். இலையை அறுத்தாச்சு. வாங்க போயிட்டு சாப்பிட்லாம்.
போதுமா? பாருங்க, இப்போ சாப்பாடு வச்சு நம்ம துத்திக்கீரையோட கூட்டை ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ சாப்பிட்டு பார்ப்போம். புசுக்குதுடா, சூடாக இருக்கு. பொறுமை பொறுமை, ஊதி ஊட்டி வரேன். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நாங்கள் இதை அடிக்கடி வீட்டில் செய்வோங்க. ஒரு 2 வாரத்துக்கு ஒரு டைம் இதை வந்து செஞ்சு சாப்பிடுவோம். நீங்களும் இந்த துத்திக்கீரை கிடைச்சா நோய் இருந்தால் மட்டும்தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. நோய் இல்லாமல் இருக்கும்போதே நம்ம வந்து இந்த மாதிரி துத்திக்கீரைகளை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது நம்ம உடம்புக்கு எந்த ஒரு நோயுமே வராது. அதனால் நீங்களும் இந்த துத்திக்கீரை கிடைச்சா சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் போட்ட வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Tata, bye bye. நீ சொல்கிறா பாய் சொல்லு.
Bye.
Bye. Tata bye bye சொல்லு. உமா வச்சிரு, உமா வச்சிரு, உமா வச்சிரு.
Bye bye bye.